Brindavan கார்டனுக்கு தாங்க வந்திருக்கோம்.
இது ஆன் ரோட் ப்ராஜெக்ட். இது ஆமாம்,
ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆப்போசிட் சைட்ல சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் போயிட்டு இருக்கு.
நம்ம வீடியோ dtcp ரெரா ரெண்டுமே இருக்கு. நமக்கு தாராளமாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே தேர்ட்டி டூ லேக்ஸ்லேருந்து நம்ம பண்ணி கொடுத்தோம். Thirty feet road, thirty three to forty feet road, R V S school, R V S college, K M C H hospital Sulur, Royal Care hospital.
என்ன ப்ரோ சொல்றீங்க? okay okay, கோயம்புத்தூர்ல கிரிக்கெட் ஸ்டேடியம் வரதே ஒரு பெரிய ஒரு டெவலப்மெண்ட்.
ஆமாம் பிரதர், கண்டிப்பா எண்பது பர்சன்டேஜ் இடத்துக்கு மட்டும் நம்ம வாங்கி தரோம். தொண்ணூறு பர்சன்டேஜ் லோன் வாங்கி தரோம் வீடுக்கு.
வீட்டுக்கு
ஒரு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி தனி டேங்க் வச்சிருக்கோம் பிரதர். ட்ரீ பிளான்டேஷன், பார்க் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆர்ச் பார்த்தீங்கன்னா நாலு ஆர்ச் கொடுத்துருக்கோம் பிரதர். கேட்டட் கம்யூனிட்டி பிரதர். கண்டிப்பா.
லேண்ட் வேணும்னா லேண்ட் வாங்கிக்கலாம், வீடு வேணும்னா வீடு வாங்கிக்கலாம். Hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு சூப்பரான தரமான வீடியோக்கு தாங்க பார்க்க வந்திருக்கோம். Day by day real estate video ஏகப்பட்டது நம்மளோட சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். ஏகப்பட்ட பேர் ஆதரவு வந்து சப்போர்ட் வந்து சப்ஸ்கிரைபர் இதெல்லாம் பண்றதுனால தான் நம்ம டெய்லி இந்த மாதிரி ரெகுலரா ரியல் எஸ்டேட் வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு பிருந்தாவன் கார்டனுக்கு தாங்க வந்திருக்கோம். எங்க என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, மக்கள் இது எதுக்காக வாங்கணும், இதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் பக்காவா எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக பிரதர் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க.
வணக்கம் பிரதர், வணக்கம்.
ப்ரோ எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் கண்டிப்பா பிரதர்.
ஃபர்ஸ்ட் வீடியோல ஜாயின் பண்றோம். ஸோ உங்களை பத்தி சொல்லுங்க, இன்னைக்கு என்ன ப்ராஜெக்ட் சைட் கொண்டு வந்திருக்கீங்கிறது நம்மளோட மக்கள்கிட்ட சொல்லுங்க.
பிரதர் பிரதர் என் நேம் அருண். நம்ம project, நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா R R builders and developers.
Okay okay
இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மொத்தம் எட்டு ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு.
okay
எல்லா லொக்கேஷன்லையும் பீக்கான எல்லா லொக்கேஷன்லையும் ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. சரவணம்பட்டி, மதுக்கரை, சூலூர், எல்லா டாப் ஏரியா, சக்தி ரோடு.
ah
கோயம்புத்தூர் பார்த்தா மொத்தம் மூணு road, Trichy road, Sakthi road, Avinashi road, மூணு ரோட்லையும் நம்ம ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு.
okay okay
அதில் இருக்கிறதுலே பீக்கான ஒரு ப்ராஜெக்ட், அதுவும் பட்ஜெட்ல ஒரு ப்ராஜெக்ட் நான் கொண்டு வந்திருக்கோம். அதுதான் நம்மளோட பிருந்தாவன் garden.
super super super. இது ஓவரால் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வருது?
மொத்தம் டென் ஏக்கர் ப்ராஜெக்ட் பிரதர் இது.
அப்பா ம்
ஆமாம், அது ஆன் ரோடு ப்ராஜெக்ட் இது.
இது ஆன் ரோடு ப்ராஜெக்ட். உண்மையா சொல்லும் போல வீடியோல ஒன்று சொல்லுவாங்க, நேர்ல போய் பார்த்தா ஒன்று இருக்கும்.
கண்டிப்பா
ஸோ இந்த வீடியோல இது ஆன் ரோட் சைட்ல இந்த ப்ராஜெக்ட் இருந்தா மட்டும் புக் பண்ணலாம்.
கண்டிப்பா
ஸோ என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம ஓப்பன் டாக்கா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
ஸோ சூப்பர் பிரதர். இப்போ ஒரு பத்து ஏக்கர்னு சொல்றீங்க, உள்ள இருக்க எவ்வளவு பிளாட்ஸ் இருக்கும்?
மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஏக்கர் இரநூறு பிளாட்ஸ் இருக்கு. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரை ஏழரை போயிட்டு இருக்கு ப்ரைஸ்.
ம்
ஒன்றும் நீங்கள் அங்கே பாருங்க, அங்கே ஒரு ப்ராஜெக்ட் நம்ம சைடுக்கு அப்படியே ஆப்போசிட்ல அது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் போயிட்டு இருக்கு ப்ராஜெக்ட்.
ம் அடேங்கப்பா. ஆ ஓ ஆ
இப்போ நம்ம வெறும் கொடுக்க போது four point five, just hundred metres கூட இல்லை. உங்களுக்கு அங்கே கண்ணில் பார்த்தா தெரியும். அது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், இது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்.
ஸோ வீடியோல சொல்ற மாதிரி நேராக வந்து இறங்குறீங்க. ஸோ நம்மளோட சைட்ல பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
ஆப்போசிட் சைட்ல சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் போயிட்டு இருக்கு.
நம்ம வீடியோ அந்த சைட்டையும் காட்டிடலாம். ஏன்னா உங்களுக்கு
Okay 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 super brother. இப்போ அப்ரூவ்டு பொறுத்த வரைக்கும் எப்படி?
இப்போ dtcp ரெரா ரெண்டுமே இருக்கு நமக்கு.
ஓகே, நம்ம வந்துட்டு லீகலா செக் பண்ணோம்னாலும் ஒரு லாயர் வச்சு நம்ம ப்ராப்பரா செக் பண்ணிட்டு கூட வரலாம்.
ஆமாம் பிரதர், தாராளமாக செக் பண்ணலாம். உங்களுக்கு லீகல் புக் நாங்கள் இப்போ கொடுத்துருவோம், மதர் டாக்குமெண்ட் எல்லாமே வந்துடும். அது நீங்கள் தாராளமாக போய் லாயர்கிட்ட கூட செக் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே பிரதர், இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனாக கொண்டு போறப்போ எப்படி?
தாராளமாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளே பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே தேர்ட்டி டூ லேக்ஸ்லேருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வீடு.
ஓகே ஓகே ஒரு கம்மியான பட்ஜெட்ல இப்போ ஃபிளாட் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ பேசிக் நீடுங்கிறது ஒரு சில விஷயம் இருக்கும்.
கண்டிப்பா. ஆமாம் பிரதர்,
கரண்ட்டு, தண்ணி வசதி, இண்டிவிஜுவல் ட்ரைனேஜ் சிஸ்டம், அதெல்லாம் எப்படிங்கிறது சொல்லிடுங்க.
எல்லாமே லைவ்ல இருக்கு. ஒன்று இருக்கு, இன்னும் வரப்போகுதுலாம் நம்ம எதுவும் சொல்லலை.
ஓகே ஆ
எல்லாமே லைவ்ல இருக்கு. நம்ம லைவ்ல உள்ள போய் நம்ம பார்த்துடலாம் எல்லான்றது.
ஓகே
வாயில சொல்றோட கண்ணாலேயே காமிச்சிடலாம் உங்களுக்கு.
ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம சைட்டுக்குள்ள போயிடலாம். இப்போ பேசிக்கான விஷயங்கள் எல்லாம் சொல்லியாச்சு.
தாராளம்
இப்போ உள்ள போனாதான் என்னென்ன இருக்குங்கிற தெரியும். ஸோ உள்ளார போயிட்டு எவ்வளோ பிளாட்ஸ் இருக்கு, என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க எல்லாமே சொல்லிடலாமா?
எல்லாம் எல்லாமே பார்த்துடலாம் பிரதர். வாங்க.
ஓகே, வாங்க போலாம். ஓகே ப்ரோ, நம்ம இப்போ வந்து சைட்டுக்குள்ள வந்தாச்சு.
ஆமாம் ப்ரோ.
ஸோ இதோட இம்பார்ட்டன்ஸ் அதை வந்து மக்களுக்கு சொல்லுங்க.
ஓகே ப்ரோ. ப்ரோ நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் த்ரீ டைப்ஸ் ஆஃப் ரோடு போட்டிருக்கோம்.
Okay,
Thirty feet road, thirty three to forty feet road. Forty feet ரோட்லாம் எங்கேயுமே போட மாட்டாங்க. செம்ம வைடான ரோடு இது. உங்களுக்கு அதுலேயே சைட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. Okay
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் சீசன் சேல் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். Just six point five, இங்கே ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்.
okay
ஏன்னா சைட் எல்லாமே முடிஞ்சு just இவ்வளோ தான் சைட் இருக்கனால உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தான்.
okay
டக்குன்னு வந்து graph பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
okay
உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்ப ரெண்டு லட்ச ரூபா லாபத்தில் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு.
super super brother. இப்போ யாருமே இப்போ சைட் ஓப்பனிங்ல பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ்ல இருந்துட்டு இவ்வளோ ப்ராடான ரோடு கொடுக்கவே மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ நம்ம அதையும் கொடுத்து ஒரு பட்ஜெட் விலையில ஃபிளாட்டும் கொண்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பா
ஸோ ஒரு பாசிபிளே இல்லாத விஷயத்தையும் நம்ம பாசிபிள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா பிரதர்.
ஸோ சூப்பர் பிரதர். இப்போ பாக்குறவங்க நீங்க இதை ஃபேமிலி ஆளுங்களுக்கு ஃபுல்லா விளக்கி எக்ஸ்பிளைன் பண்றீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் பொறுத்த வரைக்கும் இது எப்படி இருக்கும்?
மெயின் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் தான் பிரதர். இப்போ பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா சிட்டிக்குள்ள தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்றாங்க.
ஓகே,
சிட்டிக்குள்ள பண்ணலாம், தப்பு கிடையாது. அது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. அதுவும் பார்த்தீங்கன்னா சிட்டியில பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டோட பார்த்தீங்கன்னா அது அப்ரிசியேஷன் நின்றும். இப்போ நீங்க இருபது லட்சத்துக்கு வாங்குறீங்கன்னா மேக்ஸிமம் இருபத்தஞ்சு லட்சம் போகும்.
கண்டிப்பா. ம்
அதுக்கு மேல அப்ரிசியேஷன் ஆகாது சிட்டிக்குள்ள.
okay
இந்த ஏரியா அப்படி இல்லை. லோ பட்ஜெட்ல வாங்குறோம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மெயின் வந்து லோ பட்ஜெட். இப்போ நம்ம அதே அஞ்சு வருஷத்துல இப்போ நாலு லட்ச ரூபாய்க்கு நாலு லட்ச ரூபாய்க்கு வாங்குறோம்னா அதே அஞ்சு வருஷத்துல இது வந்து பதினஞ்சு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்துக்கு இருக்கும். அந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு லட்சம் ஆகுறது எங்க இருக்கு, இது அப்ரிசியேஷன் ஆகுது.
okay okay ஓகே ஷார்ட் டைமா இல்லாம ஒரு லாங் டைமா போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
அதே இருபது கண்டிப்பா கண்டிப்பா சொல்றோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா அப்ப பாத்தீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா இருபது லட்சத்துக்கு ஒரு ரெண்டு சென்ட் வாங்கலாம், ஒரு நாலு சென்ட் வாங்கலாம், மூணு சென்ட் கூட வாங்கலாம். இங்க அதே நாலு லட்ச ரூபானா அதே பட்ஜெட்டுக்கு பத்து சென்ட் வாங்கிடலாம் நம்ம இங்க.
அடேங்கப்பா, நிறைய ப்ராஃபிட் ஆன மாதிரியே இருக்கு.
அப்ப நம்ம லாபம் எங்க இருக்கு? ஆமா, நம்ம லாபம் எங்க இருக்கு?
ஸோ நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தாக்க ஒரு லைஃபே செட்டில் ஆகுற மாதிரி கணக்குல நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
Super
நீங்க அங்க போய் ஒரு அஞ்சு சென்ட் வாங்குறதுக்கு இங்க வந்து பத்து சென்ட் இருபது சென்ட் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். அதே பட்ஜெட்ல வாங்கிக்கலாம்.
super brother, super super brother. இப்போ நான் உடனடியாக குடியேறிக்கிறேன், லேண்டு வாங்கிடுறேன், நான் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டி நான் குடியேறிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. Basic need school, college, hospital, work place, அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
Brother. மெயினானது எல்லாமே இங்கே தான் இருக்கு. R V S school, R V S college, K M C H hospital Sulur, Royal Care hospital.
என்ன ப்ரோ சொல்றீங்க? Okay okay okay
உங்களுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் கிரிக்கெட் ஸ்டேடியம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ஓகே
அது ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் தான் ஜஸ்ட்.
என்ன ப்ரோ சொல்றீங்க? கோயம்புத்தூர்ல கிரிக்கெட் ஸ்டேடியம் வருது, ஒரு பெரிய ஒரு டெவலப்மெண்ட்.
ஆமாம் பிரதர், கண்டிப்பா
அதுல நம்மளுக்கு அந்த பக்கத்துலயே நம்மளோட சைட் அமைஞ்சிருக்குன்னா இதோட டெவலப்மெண்ட் நம்மளே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும்.
கண்டிப்பா பிரதர், கண்டிப்பா இருக்கும் பிரதர். இது ஒண்ணும் இல்லை பிரதர்.
ஸோ
இந்த நம்ம சைட் லான்ச் பண்றப்ப யாருமே நம்பல, இந்த அளவுக்கு இந்த ஏரியா பூம் ஆகும் நம்பல. இங்க சுத்தி நம்ம சைட்டே இல்லை. நம்ம சைட் லான்ச் பண்ண அப்புறம் போட்ட சைட் தான் மற்ற எல்லாமே.
ஓகே
இப்போ ஒண்ணுல பார்த்தீங்கன்னா இப்போ புதுசா சைட் இங்க முன்னாடியே போட்டிருக்காங்க.
ம்
ஏழு தொண்ணூறு சொல்றாங்க. ரொம்ப தூரம் இல்லை, ஒரு கிலோமீட்டர்ல சைட்டு சென்ட் ஏழு தொண்ணூறு. இப்போ நம்ம வாங்கி ஜஸ்ட் சிக்ஸ் மந்த்லேயே பாத்தீங்கன்னா நம்ம ரீசேல் பண்ணா கூட ஆறு ஆறரைக்கு தாராளமா பண்ணிட்டு போகலாம்.
ம் ஓகே. ஸோ ஸோ இவ்வளோ நீங்க விளக்கி இதை பத்தி இம்பார்ட்டண்ட்டாக சொல்றீங்கன்னா இதோட சீரியஸ்னஸ் புரியுது.
அந்த மாதிரி ஒரு இதுல போயிட்டு இருக்கு நமக்கு.
ஏன்னா இன்னைக்கு நம்ம சிரமம் பார்க்காம இதை வாங்கி போட்டோம்னா நெக்ஸ்ட் இயரே நம்ம ஒரு பெரிய பூம் எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா எதிர்பார்க்கலாம்.
சூப்பர் சூப்பர் பிரதர், உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றது?
வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ம்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஃபீஸோட வெப்பேஜ் இருக்குது, அதையும் நம்ம ஆட் பண்ணிடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம எல்லாமே அது மூலியமா நம்ம இது பண்ணிக்கலாம் பிரதர்.
இப்போ பாக்குறவங்க நினைப்பாங்க இது ஒரு மினிமம் பட்ஜெட் தான், ஆனா இன்னைக்கு மிடில் கிளாஸ் ஆளுங்களால இந்த பிரைஸே என்னால ஒட்டு மொத்தமா ஒரு அமௌண்ட்டா கொண்டு வந்து கொடுக்க முடியாது, நான் டவுன் பேமெண்ட் கட்டிக்கிட்டு நான் லோனுக்கு மாறிடுறேன்.
பிரதர் மெயின் நமக்கு ஸ்பெஷாலிட்டி அதுதான் பிரதர்.
அந்த ப்ராசஸ் எப்படி?
நம்ம சில ப்ராஜெக்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடத்துக்கு லோன் தர முடியாது, ஃபுல் வேல்யூக்கு தர முடியாது, வீடுக்கு தான் லோன் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இடத்துக்கு மட்டுமே மார்க்கெட் வேல்யூக்கு எயிட்டி பர்சன்டேஜ் லோன் வாங்கி தரோம்.
ஓ,
எண்பது பர்சன்டேஜ் இடத்துக்கு மட்டும் நம்ம வாங்கி தரோம்.
எண்பது பர்சன்டேஜ் இடத்துக்கு மட்டுமே வாங்கி தராங்க.
ஆமாம்,
வெறும் இருபது பர்சன்டேஜ் டவுன் பேமெண்ட் இருந்தா போதும், நீங்க ஒரு வீட்டுக்கே சொந்தக்காரர் ஆயிடலாம்.
போதும். கண் நீங்க வீட்டுக்கு பத்து பர்சன்டேஜ் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும்,
ஐ, இடத்துக்குன்னா இருபது பர்சன்டேஜ் உங்க கையில அமௌண்ட் இருந்தா போதுங்க. வீட்டுக்கு வீட்டுக்குன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் லோனு.
தொண்ணூறு பர்சன்டேஜ் லோன் வாங்கி தரோம் வீடுக்குன்னா. கண்டிப்பா
ஸோ வெளியில கட்டுற அந்த வாடகை பணத்தை வந்துட்டு நம்மளோட சொந்த வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு இஎம்ஐ கட்டிட்டு போயிடலாம்.
தாராளமா தாராளமா கண்டிப்பா பிரதர்.
வீட்டுக்கு வீடு ஆன மாதிரி ஆயிடுச்சு.
நீங்க அதே இதுல நம்ம ஒரு பத்து வருஷம் சொந்த வீடு ஆயிடும் நமக்கு அது.
சூப்பர் சூப்பர் சூப்பர், பெரிய ஒரு இதுதான். ஸோ சூப்பர் பிரதர், இப்போ நீங்க பாக்குறவங்களுக்கு ஆஃபர் என்ன பண்ண போறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இது இயர் ஸ்டைல் மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ம்
ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா வெளியே ஆறரை நம்ம நாலரைக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம்
ஏன்னா இந்த ஏரியா அந்த ப்ராஜெக்ட்ஸ் நாலரைக்கு எங்கேயுமே ப்ராஜெக்ட்ஸே கிடையாது.
ம்
நம்ம மக்களையும் வந்து பார்க்க சொல்லுங்க, பார்த்து இது பண்ணலாம்.
ம் ம்
உங்க நம்ம சேனல்லேருந்து வர மக்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு இது நம்ம கண்டிப்பாக பண்ணி தருவோம் பிரதர்.
ம் கண்டிப்பா வந்துட்டு நெகோசியேஷன் ஒரு பிரைஸ் டிக்ரீஸ் பண்றதா இருக்கட்டும், நல்ல நெகோசியேஷன் யாருமே சொல்ல மாட்டாங்களே ப்ரோ.
பிரதர் ம் நல்ல நெகோசியேஷன் நம்ம பண்ணி தரலாம் பிரதர். வர சொல்லுங்க கண்டிப்பா. நீங்க
நெகோசியேட்டே கிடையாது, இந்த பிரைஸ்ல தான் வந்து வாங்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க நல்லாவே குறைச்சு தரலாங்கிறீங்க.
நீங்க வர கண்டிப்பா வரேன்.
ஓகே, இப்போ வாட்டர் கெப்பாசிட்டி பொறுத்த வரைக்கும் டேங்க் வச்சிருக்கோம்னு சொன்னீங்க, அதையும் மென்ஷன் பண்ணிடுங்க.
ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர். நம்ம வாட்டர் டேங்க் வந்து ஒரு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டியில் தண்ணி டேங்க் வச்சிருக்கோம் brother. Tree plantation, park facilities எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆர்ச் பார்த்தீங்கன்னா நாலு ஆர்ச் கொடுத்துருக்கோம் பிரதர். நாலு என்ட்ரன்ஸ் இந்த சைட்டுக்கு வந்து நாலு என்ட்ரன்ஸ் இருக்கு பிரதர்.
சூப்பர் சூப்பர். ஓ, நாலு என்ட்ரன்ஸ் இருக்கு, நம்ம எந்த என்ட்ரன்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் பிரதர்,
ஒரு சில பேர் சொல்லுவாங்க இந்த சைட்டுக்குள்ள வந்துட்டு நாங்க கம்மியான பட்ஜெட்ல கொடுக்கறதுனால இந்த பர்டிகுலர் இடம் தான் இருக்கு, அந்த பர்டிகுலர் இடம் தான் இருக்குங்குவாங்க.
ஆமாம் பிரதர்.
நம்ம வாஸ்து பார்த்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச இடத்த நம்ம வாங்கிக்க முடியுமா?
பிரதர் தாராளமாக வாங்கிக்கலாம் பிரதர். இந்த ஒரு இடத்துக்கு மட்டும் நான் ரேட் கம்மி அப்படிலாம் சொல்ல, நம்ம ப்ராஜெக்டே அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் நம்ம கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காக.
ம்
அது பார்த்தீங்கன்னா தாராளமாக எல்லாமே north east, north east corner site எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்கு பிரதர்.
ஓகே, சரி. நீங்க இப்போ பெரியவங்களுக்கு டார்கெட் பண்ணி சொல்லிட்டீங்க, குழந்தைங்களுக்கு
கண்டிப்பாக பிரதர். மெயினாக குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ஸ், முக்கியமான ஸ்கூல்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு. அது இல்லாமல் சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா அவங்களுக்குன்னு என்ன இருக்கு, சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா எல்லாமே இருக்கு பிரதர்.
ஆ அதுதான், அதை சொல்லுங்க, அதான் மெயின் சொல்லுங்க. ஆ ம்
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி பிரதர். உங்களுக்கு எந்த ஒரு சேஃப்டி பற்றி எதுவுமே பயப்பட தேவையில்ல.
ஓகே ம்
ஒரு பத்து வருஷத்துல இங்கே பூமி வாங்க முடியாது, யாராலையுமே வாங்க முடியாது. இப்போ நீங்க சரவணம்பட்டியில் வாங்குற ரேட்டுக்கு இங்கே இருக்கும் சென்ட் இருபது லட்சம். அந்த ரேட் கண்டிப்பா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ்ல கண்டிப்பா இங்கே சென்ட் இருபது லட்சம் போகும் பிரதர்.
ஓகே
அதை வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அச்சீவ் பண்ணியே நம்ம சொல்லலாம்.
ஓகே. இப்போ நம்மளோட சைட்டுக்குள்ளேயே நம்ம வந்துட்டு வீடும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னீங்க. ஸோ அந்த வீட்டையும் பார்த்துடலாமா?
கண்டிப்பா தாராளமா பார்க்கலாம்,
என்ன ப்ரைஸ்ல போயிட்டு இருக்கு அதை கொஞ்சம் ஆஃபர் ப்ரைஸ்ல பண்ணிடலாமா?
கண்டிப்பா பண்ணலாம் பிரதர். வாங்க வீட்டில் போய் நேராக போய் பேசிடலாம் வாங்க.
சரி வாங்க வீட்டில் போய் பார்த்துருவோம் வாங்க. சரி ஓகே ப்ரோ, இப்போ சைட்டை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. நம்ம ஆல்ரெடி வீடும் கட்டி வச்சிருக்கோம்.
ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர்,
நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக அந்த ஆறு மாதம் வெயிட் பண்ணுற பீரியடும் வேண்டாம்.
கண்டிப்பா
லேண்ட் வேணும்னா லேண்ட் வாங்கிக்கலாம், வீடு வேணும்னா வீடு வாங்கிக்கலாம்.
தாராளமா கண்டிப்பா பிரதர்.
ஸோ எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல பண்ணி கொடுக்க போறோம்னு சொன்னீங்க. இதுதான் அந்த வீடா? ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
ஆமாம் பிரதர், இதுதான் அந்த மாடல் ஹவுஸ் பிரதர் நம்ம பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே.
மொத்தம் மொத்தம் இங்கே ரெண்டு வீடு போட்டது, ஒரு வீடு முடிஞ்சு பிரதர்.
ம்
போட்டோ கரெக்டாக ஒரு மூணு மாசம் தான் பிரதர் போட்டோம்.
ம்
வீடு ஃபினிஷ் ஆன அடுத்த செகண்ட் அது வீடு முடிஞ்சுச்சு.
ஓகே ஓ ஓகே ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கோட பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஒரு வீடு மட்டும் பெண்டிங் இருக்கு. ஃபுல் இன்டீரியர் கூட நம்ம பண்ணி தரோம் பிரதர். ஆமாம் பிரதர்,
இப்போ இன்டீரியர் ஒர்க் எதுவுமே பார்க்கல. ஆனால் வீடு எல்லாமே முடிஞ்சிருச்சு.
கண்டிப்பா. ஆமாம்,
இன்டீரியர் வேணும்னா அந்த ஒர்க்கு நான் உங்க உங்களுக்கு பக்காவாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன். வெளியே பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே இல்லாம, ஸோ ஏனதானு இல்லாம ஒன்னொன்னுமே இப்போ இவருக்கு எடுத்தா ஒரு வீடு எப்படி கட்டுவாரோ அது மாதிரி பக்காவா பண்ணி கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா
ஸோ யாரா இருந்தாலும் ஒரு ஃபேமிலி ஆளுங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா லைக் பண்ணுவாங்க.
கண்டிப்பா பிடிக்கும் பிரதர்.
அந்த அளவுக்கு அட்ராக்டிவாவே பண்ணி கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா brother.
So இதோட பிரைஸ் எப்படி இருக்கும் brother?
Brother just thirty four lakhs.
முப்பத்தி நாலு லட்சத்துக்கு.
கண்டிப்பா
ஸோ எப்படி ப்ரோ இது ஓவரால் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, பில்டிங் எவ்வளோ ஏரியாவில் பண்ணியிருக்கோம்?
பிரதர். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா.
ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு.
ஆமாம், ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் build up area.
ஓகே, ஆயிரம் square feet built up area.
ஆமாம்
Super bro. இப்போ ஏதாவது நெகோசியேட் ஏதாவது பண்ண முடியுமா?
பண்ணிக்கலாம் பிரதர், வர சொல்லுங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
ஓகே, மக்கள் நேரில் வந்துட்டீங்கன்னா ஃபோன் காலை விட நேரில் வந்துருங்க.
கண்டிப்பாக
ஸோ பெஸ்ட்டாகவே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அது ஆல்ரெடி நெகோசியேட் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே, ஒரு முக்கியமான இடத்துல சொத்து வாங்கி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு.
நெகோசியேட் ப்ரைஸ்லேயே நெகோசியேட் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். கண்டிப்பாக
ஸோ நீங்க ஜஸ்ட் ஒரு கால் பண்ணா போதும், உங்களுக்கு பக்காவா ஏ டு இசட் இருந்து சூப்பரா பண்ணி கொடுத்துருவீங்க.
சூப்பராக பண்ணி கொடுக்கலாம் பிரதர். இந்த சைட்டில் இல்லை, இதோட இன்னொரு ப்ராஜெக்ட் நம்ம போட்டுட்ருக்கோம் நியர்பை தான்.
ம் ஓகே ஓகே, நியர்பைனா அது வந்துட்டு பத்து கிலோமீட்டர் அங்கிட்ட இருக்குமா அது மாதிரி நினைச்சிட்டு போறாங்க, அதையும் சொல்லிடுங்க.
ஏன்னா இது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது பிரதர். ஜஸ்ட் இரநூறு மீட்ரு, இரநூறு மீட்டரில் இன்னொரு ப்ராஜெக்ட் நம்ம போட்டுட்ருக்கோம்.
இரநூறு மீட்ரு. ஆ
அது வந்து இது மாதிரி இல்லை, இது ஜஸ்ட் பத்து ஏக்கர், அது முப்பது ஏக்கர் ப்ராஜெக்ட் போடுறோம்.
ஓகே சூப்பர். ஆ ம் ஓகே, இங்க மிஸ் பண்ணவங்க அங்க வாங்கிக்கலாம்.
ஆமாம் பிரதர், தாராளமாக வாங்கிக்கலாம் கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
இதே ஆஃபர் இன்க்ளூடிங். Okay okay ஓகே ஓகே
உங்களுக்கு அங்கே காம்படிட்டிவ் ப்ரைஸை நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். இங்கே எப்படி competitive price கொடுக்குறோமோ அதே காம்படிட்டிவ் ப்ரைஸில் அதுவும் நம்ம பண்ணி தருவோம் பிரதர் உங்களுக்கு.
okay ஓகே ஓகே பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்த பற்றியும் இப்போ டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஸோ ஜஸ்ட் ஒரு கால் மட்டும் பண்ணால் போதும். ஸோ நீங்கள் ஒரு அழகான ஒரு சொத்து வாங்கிடலாம். பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பாக
எங்கே இன்னைக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலயமா உங்களுடைய ஃபியூச்சர் செட்டில் ஆகிடுங்கிறதுல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாற்று கருத்தே கிடையாதுங்க.
கண்டிப்பாக.
ஸோ ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்க. ஒரு சூப்பரான உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான இடத்துல ஒரு சொத்து வாங்க போறீங்க. ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.